பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, என்னை தொட்ட இந்த நொடியிலிருந்தே இனி உன் வாழ்க்கையில ராஜயோகம் ஆரம்பமாக போகுது. இது நாள் வரை நடந்த விஷயங்கள்ல ஏதோ ஒன்றிரண்டு தவறி போயிருக்கலாம், தப்பா போயிருக்கலாம். அதற்காக உன் விழிகளை கண்ணீரால நிரப்பிக் கொள்ளாதே. இனி உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்படியாக நீ முன்னேறி போவதற்கான பல நல்ல வாய்ப்புகளை இந்த கருப்பசாமி நான் தர்றேன். நீ வெற்றி அடைவதற்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நீதான் நேர்வழியில் சென்று நேர்மையாக முன்னேறணும். உனக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு இந்த கருப்பசாமி நான் காக்கும் கடவுளாய் இருக்கும்போது என்ன வந்தாலும் கவலைப்படாம அனைத்தையும் கடந்து போகக்கூடிய ஆளாக நீ இருக்கணுமே தவிர அதுவா சரியாயிரும்னு காத்திருக்காதே. எல்லா விஷயங்களும் கடந்து போகட்டும் என பொறுமையாக காத்திருப்பதை விட காலத்தோடு போட்டி போட்டு முன்னேறுவதுதானே சிறந்ததாக இருக்கும். இந்த கருப்பசாமி நான் உனக்கு காவலாய் நிற்கும் போது எந்த துஷ்ட சக்தியும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மனிதர்களும் உன்னை அணுகக்கூட மாட்டார்கள் என் தங்கமே. அலைகள் எல்லாம் ஓஞ்ச பிறகு, அலைகளே வராம நின்ன பிறகுதான் நான் கடல்ல இறங்கி குளிக்கணும்னு நினைச்சீனா நீ கடைசி வரைக்கும் குளிக்கவே முடியாது. அதே போலதான் வாழ்க்கையில பிரச்சனைகளும். கடல் அலைகள் எப்படி ஓயாதோ அதே போல வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது முடிந்து போவது என்பது சாத்தியமல்லாத காரியம். அதனால பிரச்சனைகள் சரியாகிற வரைக்கும் நான் உட்கார்ந்திருக்கேன் நினைக்காம பிரச்சனைகளோ கஷ்டமோ துயரமோ எது வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நான் சிரிச்சு சந்தோஷமா வாழ்க்கையை ரசிச்சு வாழுவேன்னு வாழக்கூடிய ஆளாக நீ இரு. வார்த்தைகளோ அல்லது வாழ்க்கையோ தேவையான இடத்துல முற்றுப்புள்ளி வச்சுதான் ஆகணும் என் செல்லமே. அதை விட்டுட்டு ஏன் வாய் நான் பேசுறேன்னு எல்லா இடத்துலையும் வார்த்தைகளை வீசிக்கிட்டும் அள்ளி கொட்டிக்கிட்டும் இருக்க வேணாம். வாழ்க்கையில் சில விஷயங்களும் சில கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீ முதல்ல பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பழகு. அளவுக்கு மீறி பேசி நீங்க எதையும் சாதிக்க போறதில்ல. வாதாடி பேசுறதால மட்டும் நீ வாழ்க்கையில வெற்றி பெற்று விட முடியாது. உன்னுடைய கவனத்தையும் திறமையும் உன்னுடைய செயல்கள்ல காட்டு. நீ எல்லா சந்தோஷங்களையும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு ராஜ யோகத்தோடு கூடிய இன்பமயமான வாழ்க்கையை வாழணும் தான் என்னுடைய ஆசையும் விருப்பமும் கூட. எப்போதுமே உன்னை விட அடுத்தவங்க சிறந்தவங்க, உன்னை விட இன்னொருத்தவங்க திறமையானவங்க நீ ஒருபோதும் நினைக்காதே. அப்படி உன்னை விட அடுத்தவர்களை உயர்வாக நீ நினைச்சு உன் மனசு நம்ப தொடங்குச்சுன்னா உனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வர ஆரம்பிச்சிடும். எப்பவுமே உன்னை நீ உயர்வாகவும் சிறப்பாகவும் நினைக்கக்கூடிய ஆளாக இருந்துடு. வாழ்க்கையில சங்கடங்களோ பிரச்சனைகளோ வரும்போது தடுமாறாத. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறினாலும் அனைத்தையும் உனக்காக சரி செய்ய நான் இருக்கிறேன் அல்லவா? எந்த மனிதன் தடுமாறினாலும் தாங்கி பிடிக்கவும் தடம் மாறினாலும் அதை தட்டி கேட்கறதுக்கும் இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். தவறு செஞ்சவங்களை சும்மா விட்டுவிடவும் மாட்டேன், சரியா வாழ்றவங்களை கஷ்டப்படும்படி விட்டு வைக்கவும் மாட்டேன். எல்லாத்தையுமே நான் நிச்சயமாக சரி செய்வேன் என நம்பு.
ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து ஆயிரக்கணக்கான மெழுகுவர்த்திகளை ஏற்றினாலும் அந்த மெழுகுவர்த்தியின் ஒளி கொஞ்சமும் குறைய போவதில்லை. அதே போல உன்னுடைய வசதி வாய்ப்புகள்ல இருந்து நீ அடுத்தவர்களுக்காக உதவி செய்யும் போதும் தான தர்மம் செய்யும் போதும் உன்னுடைய வருமானமும் செல்வமும் கொஞ்சமும் குறைந்து போகாது. எப்போதும் அடுத்தவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும்னு நினைச்சினா அதற்கு முன்பாக நன்றாக சிந்தனை செய்து கொள். ஏனெனில் நீ அடுத்தவர்களுக்கு அதிகாரத்தையோ பதவி உயர்வையோ கொடுக்கும் போது அதன் மூலமாக உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுல நீ கவனமாக தெளிவான ஆளாக இருந்துவிடு. உன் மனசுங்கிறது ஒரு விளைநிலம் போலதான். உன் மனசுல நீ என்னத்தை விதையா போடுறியோ அதுதான் நாளைக்கு முளைச்சு மரமாக வரும். எப்போதும் உன் மனநிலையில் நல்லதையே விதைக்கக்கூடிய ஆளாக நீ இரு. அதற்காக நீ நல்ல விஷயங்களை செஞ்சு உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்காக முயற்சியும் செய்யும் போது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி நீ ஜெயிக்கும்படி உன் வாழ்க்கையை அழகா நான் அமைச்சு தருவேன். அடுத்த நிமிடம் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் நம்பிக்கை மட்டுமே உனக்கு துணையாக இருக்கட்டும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை உனக்கு நல்ல விதமா நான் முடிச்சு தர்றேன். அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா வாழணும்னு நினைக்கிறது கூட ஒரு வகையில் உதவிதான். நீ அடுத்தவர்களுக்கு காசாகவோ பணமாகவோ எதையும் கொடுத்து உதவி செய்ய வேணாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் சந்தோஷமா நிம்மதியா வாழணுன்ற அந்த பிரார்த்தனை செய்வது கூட நீ அடுத்தவருக்கு செய்யக்கூடிய உதவிதான். சுயநலமில்லாமல் இப்படி நீ அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை கேட்டால் கூட நான் உனக்கானதை முதல்ல நிறைவேற்றி தருவேன். ஏன்னா தன்னலம் கருதாமல் மற்றவர்களுக்காக வாழ நினைக்கும் மனிதர்களுக்கு அவங்களுடைய நல்ல குணத்தை இந்த உலக மக்கள் தெரிந்து கொண்டு தான் நல்லபடியா மாறணும்னா இதை செஞ்சுதானே ஆகணும். எல்லாருக்குமே உன்கிட்ட ஏதாவது தேவைகள் இருக்கலாம், உன்னை எதிர்பார்த்து உன்கிட்ட வந்து நிக்கலாம். ஆனா உனக்கு என்ன தேவைங்கிறத யாருமே சிந்திக்க போவதில்லை. அதனால் உன் வாழ்க்கையில நீ ஏத்துக்கிட்ட பொறுப்பை நிறைவேற்றி சரியாக உனக்கான விஷயங்களை செஞ்சு முடிச்சுக்கிட்டு அப்புறமா அடுத்தவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்தா போதும். நீ என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வருவதால் உனக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நானே உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுத்தருளி உன்னை காப்பாற்றி வாழ வைப்பேன்.